HEADLINES TV நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த 2025 இதுவரைக்கும் இல்லாத ஒரு விஷயம் நிகழுதுங்க. இந்த ஒரே வருஷத்துல 4 கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது. ஒன்று குரு, இன்னொன்று சனி, ராகு, கேது. ஸோ இந்த 4 கிரகங்கள் பெயர்ச்சி ஆகும்போது எல்லாமே நல்லது பண்ணிடாது, எல்லாமே கெடுதலும் பண்ணிடாது. அப்ப ஏற்கனவே கரும்பு மிஷினுக்குள்ளார போன கரும்பு மாதிரி சக்கையாகி ரொம்ப அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு எனக்கு எந்த கிரகம்லாம் வந்து நல்லது பண்ண போகுது, எது கெடுதல் பண்ண போகுது அப்படிங்கிற கேள்வி இருந்திருக்கும். உண்மையிலே சொல்லப்போனால் எனக்கு யாராச்சும் கை தூக்கி விட மாட்டாங்களா, யாராச்சும் காப்பாற்றி விட மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கவலையில் இருப்பீங்க நீங்கள். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்காத யூடியூப் சேனல் இருந்திருக்காது, எல்லா சேனலையும் பார்த்து ஒரு வழி ஆயிருப்பீங்க, ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டில் இருப்பீங்க. உங்களுக்கான தெளிவை கொடுக்கக்கூடிய ஒரு பகுதியாக தான் இதை நான் எடுத்துகிட்டு போகிறேன். இது ஒரு மூன்று மூன்று ராசிகளுக்காக நான் சொல்ல போகிறேன். இதில் எல்லா ராசிகளுமே நம்ம கவர் பண்ண போகிறோம், ஒரு சீரீஸாக கவர் பண்ண போகிறோம். முக்கியமாக இந்த பகுதியின் இறுதியில் உங்களுடைய சூழ்நிலையை உறுதியாக்கக்கூடிய ஒரு வெற்றிக்கான வழியையும் சொல்ல போகிறேன். அது எண்கள் ரீதியான வழிமுறை. அதில் ஒரு இலவச பொதுக்குறிப்புமே நான் தரப்போகிறேன் எல்லாருக்குமே. அதை பற்றின விளக்கங்களை தயவு செய்து முழுமையாக கேட்டுட்டு எனக்கு சில டீட்டெயில்ஸ் நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். இந்த பகுதியை முழுமையாக பாருங்கள். மகர ராசிக்கு இந்த ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு ராகு வந்து 2ஆம் வீட்டிற்கும் கேது வந்து 8ஆம் வீட்டிற்கும் வராங்க. இதில் இந்த கேது 8ஆம் வீட்டில் அமர்வது அப்படிங்கிறது நன்மையே. அது ஒரு மறைவு ஸ்தானம். அந்த இடத்துல ஒரு சர்ப்ப கிரகம், ஒரு பாம்பு கிரகம் அமர்வதுங்கிறது கெடுதல் ஒன்றும் கிடையாது. அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து சனி வந்து உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி, முக்கியமாக வந்து மகரத்துக்கு வந்து இப்போ 3ஆம் வீட்டிற்கு சனி போகிறார். உங்களுக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது முடியுது. ஏழரை சனி இவ்வளோ நாள் போட்டு படுத்திக்கிட்டு இருந்தது உங்களுக்கு மொத்தமாக முடியுது. இப்போ வந்து சனி விட்டு போகும்போது உங்களுக்கு நன்மையே செய்வார். அது உங்களுக்கு பெரிய ரிலீஃப். அதுக்கப்புறம் வந்து 6ஆம் வீட்டில் குரு வருவது அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு நெகட்டிவான இம்பேக்ட் தான். 6ஆம் வீட்டில் ஒரு சுபகிரகம் மறைவது அப்படிங்கிறது பெரிய ஒரு நன்மைகள் அப்படிங்கிறது தராது அப்படின்னாலும் பெரிய தீமைகளும் தராது. ஏன்னா நீங்கள் உங்களுடைய ராசி அதிபதி சனி, அவர் குருவுக்கு எப்படிப்பட்டவர் அப்படிங்கிற ஒரு கணக்கு ஒன்று இருக்குது. ரெண்டாவது உங்களுக்கு இப்போ இந்த சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி சனி வந்து விட்டு மொத்தமாக உங்களுக்கு பிரச்சனைகளெல்லாம் தீர்த்து விட்டு நகருது அப்படிங்கும்போது புதிய ஆரம்பங்கள் உங்கள் லைஃப்பில் வந்து உருவாக ஆரம்பிக்கும். பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படிங்கிற மாதிரி உங்கள் லைஃப்பில் ஒரு புது ரத்தம் பாய்ச்சினால் எப்படி இருக்கும், அது மாதிரி ஒரு ஃப்ரெஷ்ஷான திங்கிங், ஃப்ரெஷ்ஷான ஒரு மாறுதல்கள் அப்படிங்கிறத நீங்கள் எதிர்நோக்கலாம். நன்மையே நடக்கும். மிக அதிகமாக நீங்கள் வந்து மலர்ச்சியுடன் இருக்கக்கூடிய சமயங்களே அதிகமாக இருக்கும். முக வாட்டங்கள் அப்படிங்கிறது நீங்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். எந்த விஷயத்துல நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கும்போது, இந்த இரண்டாம் வீட்டில் உட்காரக்கூடிய ராகுவினால் அந்நிய பாஷை பேசுபவர்கள் நிறைய பேர் உங்க லைஃப்ல வந்து இப்போ வருவாங்க. ஒரு லிமிட்டோட நீங்கள் நடத்துக்கோங்க. ஒரு லிமிட் வரைக்கும் நீங்க வந்து இருக்கலாம். ரொம்ப அதிகப்படியாக நம்பும் பொழுது தான் அது நிறைய சிக்கல்களை ஏற்படுத்துது. அதனால அந்த ஒரு விஷயத்துல ஜாக்கிரதையாகவே இருங்க. ரெண்டாவது, அது குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்தில் சர்ப்பகிரகம் அப்படிங்கிறது வரும் பொழுது சில நேரங்களில் அது உங்களுடைய ஃபேமிலி லைஃப்பில் கூட ஏதாச்சும் சில சஞ்சலங்களை உண்டாக்கலாம், குழப்பங்களை ஏற்படுத்தலாம். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு குடும்பத்தில் கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை இந்த காலகட்டத்தில் வளர்த்துக்கோங்க. அது உங்களுக்கு இயல்பாகவே நன்மையாகவே அமையும். ஏன்னா இதில் வந்து பொன்னவன்னு சொல்லக்கூடிய குருவின் பார்வையுடைய கண்ட்ரோலில் தான் ராகு இருக்க போகிறாரு. ஸோ அவ்வளோ சீக்கிரம் ராகுவினால் உங்களுக்கு வந்து கெடுதல்களை விளைவித்து விட முடியாது என்றாலும் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இப்போ நான் சொன்ன விஷயத்தை தயவு செய்து ஃபாலோ பண்ணுங்க. அது உங்களை பெரிய அளவுக்கு காப்பாற்றும். அடுத்ததாக கும்பம். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி உங்களுக்கு இன்னும் முடியலை. அதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஏழரை சனி முடியலை அப்படிங்கும்போதே நீங்கள் வந்து உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ ஒன்றாம் வீட்டில் ராகுவும், ஏழாம் வீட்டில் கேதுவும், இரண்டாம் வீட்டில் சனியும் இருக்காங்க. ஸோ இந்த சனியோடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது கும்பத்துக்கு அதிபதியே சனி தான் அப்படின்னாலும் அவர் தான் வந்து நீதி மாறாத நேர்மையான ஆஃபீஸராச்சு. அவர் உங்களுக்கு வந்து தன்னுடைய வீடு அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு விட்டு கொடுத்துருவாரா என்ன? அப்படியெல்லாம் கிடையாது. உங்களுக்கு ஏதாச்சும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்த கர்ம வினைகளுக்கு ஏற்ற தண்டனைகள் ஏதேனும் இருப்பின் அதை கண்டிப்பாக கொடுத்தே தீர்வார். குறிப்பாக ஹெல்த் ரிலேட்டடான இஷ்யூஸ் அப்படிங்கிறது இருக்கவே செய்யும். ஒரே ஒரு பெரிய ரிலீஃப் என்ன தெரியுங்களா உங்களுக்கு? ஐந்தாம் வீட்டில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வரக்கூடிய குரு அந்த வீட்டில் உட்கார்ந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார். அது ஒரு பெரிய ஒரு ரிலீஃப். அது குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி அப்படிங்கும்போது அவர் வந்து பெரிய ப்ராப்ளம்ஸ் எதுவும் இல்லாத வகையில் தான் உங்களை வந்து வைத்திருப்பார். இருந்தாலும் சனியோடைய அந்த எனர்ஜி அப்படிங்கிறது வந்து நிச்சயம் வந்து அந்த கர்ம வினை பதிவுகள் அப்படிங்கிறது அந்த கணக்கின்படி உங்களுக்கு கொடுக்க வேண்டிய நன்மை தீமைகளை கொடுத்தே தீரும். அதனால முடிந்தவரை வாக்குவாதங்கள் ஏதேனும் இல்லாம ஒரு நல்ல மனதோட, அடுத்தவர்களை வாழ்த்தக்கூடிய மனதோட நீங்கள் இந்த காலத்தில் இருக்கணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லைஃப்ல வந்து நிறைய உங்களுக்கு வந்து கிரட்ஜஸ் இருக்கும். ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு பழி உணர்வு, குரோதம் அப்படிங்கிறதெல்லாம் இருந்து கொண்டு இருக்கும் இல்லையா? அது இந்த காலகட்டத்தில் ரொம்ப அதிகமாக வெளிப்படும். உங்களை தாண்டி, உங்களுடைய லிமிட்டை தாண்டி அது வெளிப்படும். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. அது நியாயமான கோபமாகவே இருந்தாலும், நியாயமான ஒரு பகையாகவே இருந்தாலும் அதை வந்து வளர்க்காதீங்க. அது வளர்க்கும் பொழுது இது வந்து உங்களுக்கே வந்து பாய்சனாக மாறக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. முடிந்தவரை மனதை ஒரு பக்குவ நிலையில், அடுத்தவர்களை மன்னிக்கக்கூடிய நிலையில் நீங்கள் வைத்தீர்கள் என்றால் குருவுக்கு மிகவும் உகந்த மனிதராக நீங்கள் ஆகிறதுனால 100% நன்மைகளை குரு வந்து உங்களுக்கு சேர்த்து தருவதற்கு காரணகர்த்தாவாக மாறுவார். ஏன்னா பூர்வ புண்ணிய குரு அப்படிங்கிறது வந்து பெரிய விஷயங்க. 5ஆம் வீட்டில் குரு உட்காரும் பொழுது உங்களுக்கு நிறைய நன்மைகள் வந்து ஏற்படுத்துவதற்கான ஒரு மனநிலையை தான் உண்டு பண்ணுவார். இப்போ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன விஷயங்கள்லாம் குரு ஏற்படுத்தக்கூடிய மனநிலை. அதை நீங்களே வந்து ஆர்கானிக்காகவும் இன்டியூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன். அது வந்து உங்களுக்கு பெரிய அளவுக்கு உங்களை காப்பாற்றும். அடுத்ததாக மீனராசியை பொறுத்த வரைக்கும் 12ஆம் வீட்டில் ராகுவும் 6ஆம் வீட்டில் கேதுவும் அமர்வது அப்படிங்கிறது ரொம்ப சூப்பரான ஒரு விஷயங்க. ராகு கேதுவுக்கான கரெக்டான பொசிஷனே அதுதான். நான் ஒரு 2 சர்ப்ப கிரகங்கள் மறைவு ஸ்தானத்தில் இருப்பது அப்படிங்கிறது நன்மையே. அதே சமயத்தில் உங்களுக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது முடியல இல்லையா? இன்னும் 1ஆம் வீட்டில் வந்து சனி இருக்க தானே செய்கிறார், ஜென்ம சனியாக வேற இருக்காரு. அதுவும் குருவுக்கு வந்து அவர் சுத்தமாக ஆகாதவர். ஸோ அதனால சனியினால் ஏற்படக்கூடிய டிலேஸ் அண்ட் டிசப்பாயின்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது இருக்கவே செய்யும். சில விஷயங்கள் காலதாமதமாகும், சில விஷயங்கள் மறுக்கப்படும், உங்களுக்கு கிடைக்காது. அப்போல்லாம் வந்து ஒரு உங்களை அறியாமல் ஒரு கோபம் அப்படிங்கிறது வரும். ஸோ அந்த ஒரு வெறுப்புணர்ச்சி கோபத்தை மட்டும் நீங்கள் கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். 4ஆம் வீட்டில் குரு அப்படிங்கிறது வந்து ஒரு கேந்திரஸ்தானத்தில் உங்களுடைய ராசி அதிபதியே போய் உட்கார்வது அப்படிங்கிறது ஒரு நன்மையான ஒரு விஷயம். அது வந்து உங்களுக்கு நன்மையே தரும். அதோட வேற உங்களுக்கு வந்து குருவோடைய சுபத்தன்மையினால் கெடுதல்கள் அப்படிங்கிறது கம்மியாகும். ஒரு பக்கம் டிலேஸ் அண்ட் டிசப்பாயின்மெண்ட்ஸ் இருந்தாலும் சனி வந்து காலதாமதப்படுத்துவாரே ஒழிய, காலதாமதமானாலும் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய நன்மைகளுக்கு குறைவில்லாமல் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வேலையை குரு பார்ப்பார். அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம். இந்த 3 ராசியினருமே நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் முடிந்தவரை நீங்கள் வந்து இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கோடை காலத்தில் நடக்குது. ஸோ முடிந்தவரை தாக சாந்தி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். மற்ற ஒரு உயிருக்கு நீங்கள் உணவு கொடுக்கலனாலும் நீங்கள் ஒரு குடிக்க தண்ணியாச்சும் தரணும். அது வந்து கால்நடைகளாக இருந்தாலும் சரி, ஒரு ஐந்தறிவு ஜீவன்கள் எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு பறவைக்கு தண்ணி வைக்கலாம், அல்லது உங்கள் வீட்டு அருகில் இருக்கக்கூடிய நாய்களுக்கு தண்ணீர் வைக்கலாம்.
இது மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்துட்டு வருவதுங்கிறது நீங்கள் கோயில்களுக்கு சென்று செய்யக்கூடிய பரிகாரத்துக்கும் மேலானது அல்லது நிகரானது அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் அதை தயவு செய்து நீங்கள் செய்துட்டு வாங்க. நீர்மோர் விழாவை தரலாம் எல்லாருக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் அதை செய்வது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஏழரை சனி நடக்கக்கூடிய கும்பராசினர் அதை கண்டிப்பாக செய்தே தீரணும். மீனராசியும் அதை கண்டிப்பாக செய்தே தீரணும். மகரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து திருச்செந்தூர் போன்ற ஒரு மிக அபரிதமான சக்தி கொண்ட ஸ்தலத்திற்கு சென்று இறைவனுக்கு நன்றி சொல்லிட்டு வாங்க. ஏன்னா நமக்கு நல்லது நடக்கும்போது நம்ம இறைவனை முடிந்த அளவு நம்ம வந்து கும்பிடணும். கெடுதல் நடக்கும்போது மட்டும்தான் நம்ம நினைக்கணுங்கிறது கிடையாது. நல்லது நடக்கும்போதும் நம்ம இறைவனுடைய ஆலயங்களுக்கு சென்று நம்ம நன்றி செலுத்துவது அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில் நம்ம மாற்றங்களை வந்து ஏற்படுத்தும். அதனால் நன்றி உணர்வோடு இருக்கக்கூடிய ஒரு இடத்துல மகர ராசியினர் இருக்கீங்க. மற்ற இரண்டு ராசியினர் வந்து நிறைய நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக தர்மம் பண்ணிட்டு வாங்க. அது உங்களை வந்து பெரிய அளவுக்கு காப்பாற்றும். மேற்கொண்டு உங்களுக்கு எண்ணியல் ரீதியான மாற்றங்களை எப்படி ஏற்படுத்தி கொள்ளலாம், அது வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும், அது ஏன் செய்யணும் அப்படிங்கிறதுக்கான அந்த இலவச குறிப்பெல்லாம் விலாவாரியாகவே நான் சொல்லியிருக்கேன். அது எல்லாத்தையுமே இந்த காலகட்டத்தில் குறிப்பாக மீன ராசிக்கும் சரி கும்பராசிக்கும் சரி ரொம்ப ரொம்ப தேவை. இப்போ மகர ராசி கூட வந்து பிரச்சனையிலேருந்து விட்டு விலகுறீங்க, நீங்கள் ஒரு வெளியில் வரீங்க, அதனால ப்ராப்ளம் இல்லை. மீன ராசிக்கு வந்து கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் எண்கணித ரீதியான ஒரு ஹெல்ப்பெல்லாம் வந்து அவசியம் தேவை. அதே போலவே கும்பராசிக்கும். அதை பற்றின விவரங்களை இப்போ நான் அடுத்து சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. இப்போ நான் ஏற்கனவே சொன்ன அந்த இலவச குறிப்புக்கு வரேன். இப்போ ஏற்கனவே வந்து உங்களுக்கு நான் என்ன சொல்லியிருந்தேன், உங்களுடைய லைஃப் லாங்குக்கும் நீங்கள் ஒரு ரொம்ப ஒரு சாலிடான சக்ஸஸை நோக்கி நீங்கள் லைஃப்பில் முன்னேறணும் அப்படின்னா உங்களுடைய பெயரே மந்திரமாக செயல்படும். அதை இயக்கக்கூடிய எந்திரமாக உடல் இருக்கும். உங்களுடைய பெயர் சப்தம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் நிச்சயமாக ஜெயிப்பீங்க. ஒரு பக்கம் வந்து கடன் சிக்கல்கள் தலைக்கு மேலே வெள்ளம் தாண்டி போயிட்டுருக்கு. இப்போ இதிலிருந்து மீளணும்னா ஒரு பக்கம் கிரகங்கள் கை கொடுக்கட்டும். அந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் இந்த செகண்ட் இந்த ப்ரோக்ராமை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுமே. இந்த செகண்ட் உங்களுக்கு இதை பார்க்க கிடைப்பதற்கு காரணமே அந்த கிரகங்களுடைய ஒரு வழிகாட்டுதல்கள் தான். ஸோ உங்களுடைய பெயர் உங்கள் பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் பொருந்தக்கூடிய வகையில் அமைச்சுக்கிட்டீங்கன்னா நிச்சயம் வந்து உங்கள் லைஃப் வந்து மாறும். நிறைய உதாரணங்கள், என்னுடைய கிளைண்ட்ஸோடைய உதாரணங்கள் எல்லாமே உங்களுக்கு நான் அனுப்பி வைப்பேன். அது கேட்கும்போது தெரியும் இது எந்த அளவுக்கு பலன் தருங்கிறது. இதை நான் வந்து இலவச பொது பலன்களாக உங்களுக்கு வழங்குவதாக இருக்கேன். ஆனால் கவனமாக கேளுங்க, இது கிரகங்கள் ரீதியானது கிடையாது. உங்களுடைய பெயர் ஆங்கிலத்தில் நீங்கள் எனக்கு அனுப்பணும். கீழே தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களுடைய பிறந்த தேதியை அனுப்பி வைக்கணும். இதில் ஒரு சில பேர் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் உங்கள் வியாபார பெயரையுமே எனக்கு அனுப்பி வைக்கலாம்.
குழந்தையோடைய பெயர், இப்போ தான் குழந்தை பிறந்திருக்கு வச்சுருக்கீங்கன்னா குழந்தையோடைய பிறந்த தேதி, நேரம், பெயரையுமே நீங்கள் அனுப்பி வைக்கலாம். இது எந்த அளவுக்கு பொருந்திருக்கு அல்லது பொருந்தலை அப்படிங்கிற தகவல்களை நான் பதிவு பண்ணி உங்களுக்கு அனுப்பி வைப்பேன். அது பொருந்தவில்லை என்றால் என்ன செய்யணும், என்ன கன்சல்டேஷன் ப்ரொசீஜர்ஸ் அப்படிங்கிறதையும் அனுப்பி வைப்பேன். எது பொருந்திருக்கு பொருந்தலை அப்படிங்கிற தகவல்கள் மாத்திரம் நான் உங்களுக்கான நேரத்தை செலவிட்டு உங்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லி உங்களுடைய பெயர் என்னென்ன விதமான விளைவுகளை உங்கள் லைஃப்பில் உண்டு பண்ணிக்கிட்டு இருக்குங்கிறத உங்களை பார்க்காமலேயே, உங்கள் லைஃப்பை பற்றி அறியாமலேயே நான் நிறைய விஷயங்கள் சொல்ல போகிறேன். அது உங்களுக்கு ஒத்து போணுச்சுன்னா மட்டும் நீங்கள் மேற்கொண்டு என்னுடைய பெய்டு கன்சல்டேஷன் ப்ரொசீஜர் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய பிறந்த தேதி, உங்கள் பெயரை அனுப்பலாம், வியாபார பெயரை அனுப்பலாம், குழந்தைகளுடைய பெயரை அனுப்பலாம். உங்களுக்கு நான் 3 நாட்களுக்குள்ளார பதில் அனுப்புவேன். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட இதை அனுப்புங்க. உங்களுக்கான பதிலை நான் அனுப்பி வைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.